மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார் விஜயராஜ் என்கிற விஜயகாந்த். இவரின் மனைவி பிரேமலதா. சிறுவயது முதலே சினிமா மீது இருந்த பிடிப்பின் காரணமாக பல பள்ளிகள் மாறியும் அவரால் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்தது. அதே நேரம் தான் விரும்பி பார்க்கும் எம் டாட் ஜி ஆரின் படங்களை சீன் பை சீனாக தன் நண்பர்களிடம் விவரிக்கும் அளவுக்கு சினிமா மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் டி ஏ காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்ற தன் பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என வெற்றி படங்களை கொடுத்து தமிழின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடித்து சினிமா துறையில் வரலாற்றுச் சாதனை புரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்கத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகைகளுடன் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தி படுகொலையை நிறுத்தவும் நீதி வேண்டியும் தமிழக ஆளுநரிடம் மனு அளித்தார். தனது நூறுவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் எனவும் தனது மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் எனவும் பெயர் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீதும் ஈழத்தின் மீதும் தனக்கிருந்த பற்றை பறைசாற்றினார். இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டில் தனது ரசிகர் மன்றத்துக்கென தனிக்கொடியை அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்துப் போட்டி என்று கூறி இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தியவர் பா எம் கே வின் கோட்டையான விருத்தாசலம் தொகுதியில் அமோக வெற்றி பெற்றார். முதன்முறையாக இரண்டாயிரம் பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். தான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஈரோட்டில் இலவச மருத்துவமனை, சென்னை சாலிகிராமத்தில் இலவச மருத்துவமனை, ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி நிதியுதவி, எம் ஜி ஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளி, லிட்டில் ஃபிளவர் பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை, தமிழகம் முழுவதும் அறுபது இடங்களில் இலவச கணினி பயிற்சி மையம், இலவச திருமண மண்டபங்கள், கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி எனக் கலக்கியவர். அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் தானே புயல், ஒடிசா வெள்ளம் என பாரபட்சமின்றி முதல் ஆளாக முன்வந்து நிவாரணங்கள் வழங்கினார். அதே வேளையில் தனிப்பட்ட முறையில் அனைவராலும் நேசிக்கக்கூடிய மனிதராகவே இன்றளவும் வலம் வருகிறார் விஜயகாந்த்.